இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். சில வீட்டில் அல்லது சில இடங்களில் அளிக்கப்படும் உணவை நாம அறவே சாப்பிடவே கூடாது. அதை மீறி நாம சாப்பிட்டால் நம் மனதுக்கும் உடலுக்கும் பாதிப்புகள் ஏற்படும். என்ன காரணம் என்பதை அறிந்து கொள்ள வாங்க இன்றைய கதையை கேட்கலாம். ஒரு வியாபாரி தன் மனைவி மற்றும் மக்களுடன் வசித்து வந்தாராம். அவர் ரொம்பவும் நல்ல குணம் படைத்தவராம். தானம் தர்மம் போன்ற காரியங்களெல்லாம் ரொம்ப விரும்பி செய்யக்கூடியவராம். ஒரு நாள் தன் வீட்டுக்கு ஒரு மகான் ஞானி, மிகவும் சித்தி பெற்றவர் என்று கூட சொல்லலாம், அப்படிப்பட்ட ஒரு சன்னியாசியை மதிய உணவு சாப்பிடுவதற்காக அழைத்திருந்தாராம். அந்த சன்னியாசியும் வியாபாரி வீட்டுக்கு வந்து அவர் அளித்த அந்த விருந்தை ரொம்பவும் அன்புடன் ஏற்று சாப்பிட்டு முடித்தாராம். ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சன்னியாசிக்கு சாப்பிட பாயசத்தை வைத்திருந்தார்களாம். பாயசத்தை நன்கு ரசித்து ருசித்து சாப்பிட்டு முடித்தவுடன் அவர் மனதில் ஒரு எண்ணம் ஓட ஆரம்பித்ததாம். அதாவது எப்படியாவது இந்த வெள்ளி கிண்ணத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் மறுபடியும் மறுபடியும் அவர் மனசில் தோன்ற ஆரம்பித்ததாம். சன்னியாசியும் அதன் பிறகு எதையும் யோசிக்காமல் அந்த கிண்ணத்தை எடுத்து தன் பைக்குள் போட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாராம். அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய ஆசிரமத்தை நோக்கி நடக்க தொடங்கினாராம். கொஞ்ச தூரம் தான் நடந்து போயிருப்பாராம். பாதையில் ஒரு கூர்மையான கல் வந்து அவர் காலில் இடித்ததாம். அந்த இடத்தில் இரத்த கசிவு ஏற்பட்டதாம். வலி தாங்காமல் சன்னியாசி ஒரு மரத்தின் கீழே போய் உக்காந்தாராம். அதன் பிறகு தன் பையில் இருந்த ஒரு துணியை எடுத்து அந்த இடத்தில் ஒரு கட்டை போட்டாராம். இரத்த கசிவும் கொஞ்சம் நின்றதாம். அந்த சமயம் அவர் பையில் வைத்திருந்த அந்த வெள்ளி கிண்ணம் அவர் கண்ணில் பட்டதாம். அப்பதான் அவர் நினைவுக்கு வந்ததாம், என்ன காரியம் நாம செய்திருக்கோம், இது வரைக்கும் நம் வாழ்க்கையில இது போன்ற ஒரு கீழ்த்தரமான காரியத்தை நாம் செய்ததே கிடையாது. அது 1000 வெள்ளியாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், ஏன் வைர வைடூரியமாக இருந்தாலும் சரி, அதன் மீது ஒரு நாளும் எனக்கு எந்த விதமான பற்றோ ஆசைகளோ ஏற்பட்டதே கிடையாது. நான் முற்றும் துறந்த முனிவன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு எண்ணம் எப்படி என் மனதுக்குள்ள வந்ததுன்னு என்று புரியவில்லை. முதல்ல இந்த கிண்ணத்தை கொண்டு போய் அந்த வியாபாரி இடத்தில் கொடுத்து விட்டு அவர்கிட்ட மன்னிப்பை கேட்கணும் என்று நினைத்து அங்கிருந்து மடமடன்னு நடக்க ஆரம்பித்தாராம். வியாபாரி வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகு அந்த வியாபாரி கிட்ட அந்த வெள்ளி கிண்ணத்தை திருப்பி கொடுத்து விட்டு வியாபாரி கிட்ட மன்னிப்பும் கேட்டாராம். அதற்கு அந்த வியாபாரி, நீங்கள் விருப்பப்பட்டா தாராளமாக இந்த கிண்ணத்தை வைத்துக் கொள்ளலாம், இது ஒன்றும் எனக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட சன்னியாசி, நீங்க என்ன தப்பா நினைத்து விட்டீர்கள், அதற்கு உங்களை குற்றம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏனென்றால் நான் செய்த காரியமும் அப்படிப்பட்டது தானே. ஆனால் நான் முற்றும் துறந்த முனிவன். வைரம் வைடூரியம் எப்படிப்பட்ட விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அது எனக்கு மண்ணுக்கு சமம். ஏனோ இங்க சாப்பிட்ட பிறகுதான் என் புத்தி மாறிவிட்டது. என் எண்ணத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டது. என்னவென்றே எனக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசித்தாராம். யோசித்த பிறகு வியாபாரியை பார்த்து கேட்டாராம், எனக்கு அளித்த உணவை நீங்க உங்க வீட்டில் தானே சமைத்தீர்கள், உங்க மனைவி தானே அதை சமைத்து முடித்தார்கள் என்று கேட்டாராம். அதை கேட்ட வியாபாரி, இன்னைக்கு காலையிலிருந்தே என் மனைவிக்கு உடல் நலம் சரியில்லாத காரணத்தினால பக்கத்து வீட்டு பெண்மணியை கூப்பிட்டு தான் இன்னைக்கு சமைக்க சொன்னோம். அந்த பெண்மணி தான் இன்னைக்கு சமைத்து முடித்தார்கள். இன்னொரு விஷயம், அந்த பெண்மணிக்கு கொஞ்சம் திருட்டு சுபாவம் அதிகம், அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வியாபாரி சொன்னாராம். அதை கேட்ட உடனே முனிவர் சொன்னாராம், இந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த பெண்மணி சமைத்த உணவை சாப்பிட்ட உடனே என் மனதில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வர தொடங்கியது. ஏனென்றால் ஒரு உணவை சமைக்கிறவங்களுடைய எண்ணமும் குணமும் எப்படி இருக்கிறதோ அது கண்டிப்பாக அந்த உணவில் போய் சேரும். அதை சாப்பிடுறவங்களுக்கும் நிச்சயமாக அது போன்ற எண்ணமும் குணமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கிறது. எனவே நாம எங்க சாப்பிட்றோம், யார்கிட்ட சாப்பிட்றோம், யார் சமைத்ததை சாப்பிட்றோம் என்பதில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதனால தான் நான் முடிந்த அளவுக்கு எனக்கு தெரிந்த வீட்டில்தான் போய் அன்னத்தை உண்ணுவேனே தவிர எனக்கு நன்கு பரிச்சயம் இல்லாதவர்கள் வீட்டில் போய் ஒரு நாளும் அன்னம் உண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த சன்னியாசி கூறினாராம். எனவே நண்பர்களே, மகாபாரதத்தில் கூட குரு துரோணாச்சாரியர் இந்த கருத்தை எடுத்து சொல்லி இருக்கிறார். அதாவது அவர் இறக்கும் தருணத்தில் இருக்கும்போது கிருஷ்ணர் துரோணாச்சாரியர் கிட்ட போய் பாண்டவர்களை நல்ல அறிவுரையை கேட்க சொன்னாராம். அதை கேட்ட திரௌபதி சிரித்தாளாம். துரோணாச்சாரியர் கிட்ட போய் நீங்க அறிவுரையை கேட்க சொல்றீங்களே, காலம் முழுவதும் துரியோதனனை போல துஷ்டன் கூடயே வாழ்ந்தவர், அவர்கிட்ட போய் நியாய தர்மத்தை கேட்கலாமா அப்படின்னு திரௌபதி சொல்லவும் அதை கேட்ட குரு துரோணாச்சாரியர் சொன்னாராம், திரௌபதி சொல்வதும் உண்மைதான். நான் வாழ்நாள் முழுவதும் துரியோதனன் போன்ற ஒரு துஷ்ட குணம் படைத்தவன் கூடயே வாழ்ந்திருக்கிறேன். அவன் அளித்த உணவையே உண்டு வாழ்ந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நியாயம் தர்மம் இதெல்லாம் என் புத்திக்கு எட்டாமையே போய்விட்டது. இதுதான் அதற்கு முக்கியமான காரணம் என்று நான் இன்றைக்கு தான் புரிந்து கொண்டேன் என்று அவர் இறக்கும் தருணத்தில் தான் கூறினாராம். இந்த கருத்து புராணங்களிலோ இல்ல கதைகளிலோ கூறப்பட்ட கருத்து மட்டும் கிடையாது. இந்த கருத்து விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு கருத்து. ஏனென்றால் நம்மளுடைய எண்ணங்கள் நம் மனதுக்குள்ளேயே நிற்பதில்லை, அது நம் மனதை விட்டு வெளியே போகுது. அதுதான் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த வைப்ரேஷன் காற்றிலும் தண்ணிலும் போய் கலக்கும். அதை நம்ம சுவாசிக்கும் போதும் அந்த தண்ணீரை நாம குடிக்கும் போதும் அதே எண்ணங்கள் மீண்டும் நம் மனசுக்குள் ஏற்பட தொடங்கும். எனவே ஒருவர் சமைக்கும் போது மிகவும் கவனத்துடன் சமைக்க வேண்டும். ஏனென்றால் சமைக்கும் போது நம்ம மனதில் எந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஓடுகிறதோ, அதாவது கோபம், தாபம், எரிச்சல், இப்படிப்பட்ட குணத்தோடு நம்ம சமையலை சமைத்தோம்னா உண்பவர்களுக்கும் அதே போன்ற குணம்தான், அதே போல எண்ணங்கள் தான் போய் சேரும். இதுவே நாம சமைக்கும் போது மிகவும் அமைதியாகவும் அன்புடன் சமைத்தால் அதை சாப்பிடுபவர்களுக்கும் மனதிற்கு அமைதியும் அன்பும் கிடைத்து அவங்க மனசுக்கு ஒரு நிம்மதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும்.
எனவே இதை புரிந்து கொண்ட பிறகு தாய்மார்களும் இருக்கட்டும் அல்லது வேறு யார் சமைத்தாலும் சரி, நம்மளுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக அந்த உணவில் சென்று கலக்கப் போகிறது என்ற புரிதல் நமக்குள் வந்துவிட்டது. எனவே நாம் சமையல் அறைக்குள் சென்ற உடனே நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் முடிந்தால் இறை பக்தி உள்ள பாடல்களையே ஒலிக்க செய்யலாம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சமைக்கப்பட்ட உணவு சக்திகள் நிறைந்ததாகவும் சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். சாப்பிட்டால் நம் மனதுக்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் நிச்சயமாக அளிக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.